தமிழகத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அதிமுக ஆட்சியில் நிர்வாக சீர்கேடு என்பது அதிக அளவிலே இப்பொழுது ஓராண்டு காலத்திலே அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசு அரசு இயந்திரம் நிர்வாகத்தில் முழுமையாக ஈடுபட்டால் தான் அந்த இயந்திரம் வந்து சரியாக செயல்படும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் ஓராண்டு காலமாக ஒரு அரசாங்கம் நடைபெறுவதாக யாருக்கும் தெரியவில்லை. காரணம், அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள் முதலமைச்சர் அமைச்சர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு பின்புலமாக இருப்பவர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க ஐபிஎஸ் அதிகாரிகள். இந்த சூழ்நிலையில் இந்த அரசாங்கத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகள் பாடுபடுகிற திண்டாட்டங்கள் மிகவும் கவலைக்குரியதாக இருக்கிறது. நல்ல அதிகாரிகளை இடமாறுதல் செய்கிறார்கள், சில அதிகாரிகளை காத்திருப்போர் பட்டியலிலே வைக்கிறார்கள். பல அதிகாரிகளை நான் பெயர் சொல்லி சொல்ல முடியும். இது நாகரிகம் கருதி நான் அந்த பெயர்களை எல்லாம் சொல்ல விரும்பவில்லை. பல ஊர்களில் மக்களே கொதித்து போய் போராட்டம் நடத்துகிறார், ஏன் இவரை மாற்றுகிறீர்கள் என்று மக்களே கேட்கிற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக ஜெயலலிதா ஆட்சிக்கு வருகிற எல்லா நேரங்களிலும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஜெயலலிதா தலைமையில் நடைபெற்ற ஒரு ஆட்சியில் அப்பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். ஒரு நாள் சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பேசுகிற பொழுது, நான் தமிழ்நாட்டிலே உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகளை எல்லாம் சவுக்கால் அடித்து வேலை வாங்குகிறேன் என்று சொன்னார். அது எவ்வளவு கீழ்த்தரமாக அதிகாரிகளை நடத்துகிறார் என்பதற்கு அது ஒரு உதாரணம். எத்தனையோ முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரும் இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியது இல்லை. ஐஏஎஸ் அதிகாரிகளை அப்படி பயன்படுத்தி அன்றைக்கு அவமானப்படுத்தியவர் தான் இன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா. இன்றைக்கு அதே அளவில் பேசவில்லை என்றாலும் கூட அவர்களை மதிப்பதில்லை. அவர்களை ஒரு மாவட்ட கலெக்டராக தொடர்ந்து பணியாற்ற விடுவதில்லை. ஒரு துறையின் செயலாளராக நீண்ட நாட்கள் வைத்திருப்பதில்லை. ஆக இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் பந்தாடப்படுகிறார்கள். ஒரு இடத்துல நிலையாக இருப்பது, இதனால் பாதிக்கப்படுவது யாருன்னா மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழகத்தில் அன்றாடம் அந்தந்த மாவட்டத்தில் வசிக்கிற மக்கள் தங்களுடைய உரிமைகளை, தங்களுடைய நியாயங்களை அவர்கள் யாரிடத்தில் போய் சொல்வது என்று தெரியாமல் இன்றைக்கு தத்தளிக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் இன்றைக்கு நடைபெறுவதாக நினைத்தால் நிச்சயமாக நடைபெறவில்லை. அரசாங்கம் வருகிற பொழுது ஏதோ பெரிய மாய்மாலத்தோடு வந்தது. இந்த அரசாங்கம் மிகப்பெரிய அளவிலே செயல்படும், இப்படிப்பட்ட அரசாங்கமே கிடைக்காது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்த அரசாங்கம் இன்றைக்கு என்னுடைய பாணியிலே சொல்லுவது என்று சொன்னா டூட்டி அரசாங்கம் என்று சொல்லலாம் அந்த அரசாங்கத்தை. அது என்ன டூட்டின்னா, ஒன்னு டிரான்ஸ்பர் நடக்குது, இன்னொன்னு டெண்டர்ல கமிஷன் வாங்குறாங்க. ரெண்டு டி, அதனால டூ டின்னு சொன்னேன் நான். அது ஏன்னா டூன்னா ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் டூ டின்னு சேர்த்ததுல. டிரான்ஸ்பர் டெண்டர் இருந்தவர் அமைச்சர்கள் என்ன பணி செய்கிறார்கள்? தயவு செய்து இந்த அமைச்சர்கள் இந்த ஆட்சியில இதை தவிர வேற எந்த வேலையும் செய்வதில்லை. ஆக அமைச்சர்களுக்கும் வேலை செய்ய தெரியவில்லை, கீழே செய்து சொல்லித் தருகிற ஐஏஎஸ் அதிகாரிகளையும் நியாயமாக வைத்திருக்க தெரியவில்லை. ஆகவே இந்த ஆட்சி என்பது மக்களுக்கு விரோதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி. ஆகவே இன்றைக்கு இருக்கிற மக்கள் விழிப்படைய வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு தெரிந்தோ தெரியாமலோ வாக்களித்த மக்கள், ஆதரித்த மக்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நடைபெற்று வரும் சம்பவங்களை அலசி பார்க்க வேண்டும். ஏதோ நான் எதிர்கட்சி அல்லது ஜெயலலிதா கட்சிக்கு நேரடியான எதிர்கட்சி என்கிற அந்த எண்ணத்தோடு சொல்லல, பொதுவான ஒருவனாக இருந்தே நான் சொல்கிறேன். நீங்களும் பொதுவான ஒருவராக இருந்து பாருங்கள். இந்த ஓராண்டு காலத்தில் ஏறி இருக்கிற விலைவாசி, இந்த ஓராண்டு காலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அக்கிரமங்கள், அராஜகங்கள், ஒரு நாளைக்கு நடைபெறுகிற சட்ட ஒழுங்கு சீர்குலைவுகள், இவர்களெல்லாம் நீங்க கூட்டி கழித்து பார்ப்பீர்கள்னா இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா என்ற கேள்விக்கு பதில் தெரியும். ஆக நான் இன்றைய நிலவரத்தின்படி சொன்னா ஐஏஎஸ் அதிகாரிகளை இவர்கள் வந்து இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நல்ல முறையிலே அவர்களோடு உறவு வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தவில்லை என்பது என்னுடைய கணிப்பு. அதற்கு உங்க அதற்கு நீங்கள் சரியான பதிலை உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.